Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மட்டன் தலைக்கறி குழம்பு. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் கசகச, 2 தேங்காய் பதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். 6 காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அது எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 5 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வததுக்கப்புறம் இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியும் கொத்தமல்லி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் தலைக்கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மட்டன் தலைக்கறி அந்த ஸ்மெல் வரலாமல் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நான் காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு சொன்னால் நம்ம காஞ்ச மிளகாவும் 6 காஞ்ச மிளகா காரத்துக்கு போட்டிருக்கோம், சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மட்டன் தலைக்கறி குழம்பு தான் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி 1 டம்ளர் தண்ணியை சேர்த்துருக்கேன். மறுபடியும் 1 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 7 விசில் வர வரைக்கும் குக்கரை மூடி விட்டுடலாம். இப்போ 7 விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கரோட கேஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான மட்டன் தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.